Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் திவ்ய தேசங்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இவ்வலைப்பதிவில் திவ்ய தேசம் ஒன்பது கபிஸ்தலம் கஜேந்திர வரத பெருமாள் பற்றி நாம் காண்போம். இன்று புரட்டாசி சனிக்கிழமை. கோவிந்த நாமத்துடன் தொடருவோமே. கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரியா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஸ்ரீ வெங்கடரமணா கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரியா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. மத்ஸ்யகூர்ம கோவிந்தா மதுசூதனா ஹரி கோவிந்தா வராக நரசிங்க கோவிந்தா வாமனமூர்த்தி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஸ்ரீ வெங்கடரமண கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரியா கோவிந்தா. நூத்தெட்டு திவ்ய தேசங்களில் ஒன்பதாவது திசை திவ்ய தேசம் தஞ்சை மாவட்டம் கபிஸ்தலத்தில் உள்ள கஜேந்திர வரத பெருமாள் கோவில். இக்கோவில் கும்பகோணத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு சாலையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. சரணாகதி தத்துவத்தினை உணர்த்தும் ஒரு நிகழ்ச்சியே கஜேந்திர மோட்சம். இத்தலத்தில் மட்டும் திருமால் யானை, முதலை ஆகிய இரண்டு விலங்கினங்களுக்கு காட்சியளித்துள்ளார். இது திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வைகை அறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு. இத்தல பெருமாளை ஆழ்வார் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணனே என பாடியுள்ளார். அன்று முதல் கண்ணன் என்ற பெயரே பெருமாளுக்கு வழங்கி வருகிறது. இக்கோயில் பஞ்சகிருஷ்ண திருத்தலங்களில் மூன்றாவது திருத்தலமாகும். பஞ்சகிருஷ்ண திருத்தலங்கள் என்று அழைக்கப்படும் திருத்தலங்கள் திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோவில், திருக்கண்ணபுரம் நீலமேக பெருமாள் கோவில், கபிஸ்தலம் கஜேந்திர வரத பெருமாள் கோவில், திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில் மற்றும் திருக்கண்ணங்குடி லோகநாத பெருமாள் கோவில்.
இங்குள்ள மூலவர் ஆதிமூல பெருமாள் கண்ணன், உற்சவர் கஜேந்திர வரதர், தாயார் ரமாமணி வள்ளி பொற்றாமரையாள். தலவிருட்சம் மகிழம்பு, தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரிணி கபில தீர்த்தம், விமானம் ககனாக்கிருத விமானம். இக்கோயிலின் தலவரலாறு பற்றி நாம் காண்போம். கஜேந்திரன் என்ற யானை முந்தைய பிறவியில் பாண்டிய மன்னர் இந்திரத்யுமனாக பிறந்தார். துர்வாச முனிவர் இந்திரத்யும்னனை வாழ்ந்த இடத்திற்கு வந்தபோது தியானத்தில் இருந்த மன்னர் மகரிஷியை வரவேற்க தவறிவிட்டார். மகரிஷி கோபமடைந்து, என்னை மதிக்காமல் மதம் கொண்டு நடந்த நீ அடுத்த பிறவியில் மதம் கொண்ட யானையாக பிறப்பாய் என்று சாபமிட்டார். தன் தவறினை உணர்ந்த மன்னர் தன்னை மன்னித்து சாப விமோசனம் அருள வேண்டினார். மன்னர் மீது இரக்கம் கொண்ட முனிவர் அடுத்த பிறவியில் திருமால் மீது பக்தி கொண்ட கஜேந்திரன் என்ற யானையாக நீ பிறப்பாய். ஒரு சமயம் முதலை ஒன்று உன் காலினை பிடிக்கும்போது ஆதிமூலமே என்று திருமாலிடம் சரணாகதி அடைந்து அழைத்தால் அவர் உன்னை காப்பாற்றி உன் சாபம் தீர்ப்பார் என்றார். அதனை கேட்ட மன்னர் தன் மகனிடம் ராஜ்யத்தினை ஒப்படைத்துவிட்டு தனது வாழ்க்கையினை விஷ்ணு பக்தனாகவே கழித்தார். மறுபிறவியில் கஜேந்திரன் என்ற யானையாக பிறந்தார். திரிகூடமலையில் உள்ள ஒரு காட்டினில் ராஜாவாக மிக மகிழ்ச்சியுடன் தன் பிடி மற்றும் குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தார். சிங்கம், புலி போன்ற ஆபத்தான விலங்குகளும் கஜேந்திரனின் பிரம்மாண்டமான உருவத்தினை கண்டு விலகியிருந்தன. ஒரு நாள் தாமரை மலர்களின் நறுமணம் அவரது துதிக்கையினை எட்டியது. அந்த நறுமணம் வரும் திசை நோக்கி சென்ற அவர் அங்கு தாமரை மலர்கள் நிறைந்த ஒரு தடாகத்தினை கண்டார். அதனை நோக்கி தன் பரிவாரங்களுடன் சென்றார். அவ்விடமே கபிஸ்தலம் என்று அழைக்கப்படும் கபில தீர்த்தமாகும். நறுமணம் மிகுந்த அந்த தடாகத்தினுள் இறங்கி தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தார். ஒரு தாமரை மலரினை தான் வணங்கும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க அதனை பறிக்க பின் தடாகத்தினுள் இறங்கினார். அப்போது அக்குளத்தில் இருந்த ஒரு முதலை யானையின் காலை கவ்வியது. கஜேந்திரனால் காலை இழுக்க முடியவில்லை. எல்லா யானைகளும் சேர்ந்து இழுத்தும் காலை எடுக்க முடியவில்லை. யானை பல ஆண்டுகளாக காலை இழுக்க முடியாமல் தவித்ததாக ஸ்ரீ சுக்ராச்சாரியார் ஸ்ரீமத் பாகவதத்தில் பரீட்சித் மகாராஜாவிற்கு எடுத்து கூறியிருந்தார்.
அப்போது கஜேந்திரனுக்கு தன் கடந்த கால வாழ்க்கை நினைவில் வந்தது. தாமரை மலரினை தன் துதிக்கையில் பற்றியவாறு ஸ்ரீ ஹரியினை தியானம் செய்ய ஆரம்பித்தார். ஆதி மூலமே நீயே சரணம் என்று அலறினார். அடுத்த நொடியே கருட வாகனமாக ஸ்ரீ ஹரி அவர் முன் தோன்றி தன் சக்கராயுதத்தினால் முதலையின் தலையினை வெட்டி யானை மற்றும் முதலையின் பாவங்களை போக்கி இருவருக்கும் மோட்சமளித்தார். முதலையும் முற்பிறவியில் கூகு என்னும் கந்தர்வனாக இருந்தான். பொய்கைக்கு கால்கழுவ வருபவர்களின் காலை பற்றி இழுத்து விளையாடும் வழக்கத்தினை கொண்டிருந்தான். ஒரு சமயம் அகத்திய முனிவர் குளத்தில் நீராட இறங்கிய போது அவரது காலை இழுத்து பிடித்து துன்புறுத்தினான். முனிவர் அவனுக்கு தண்ணீரில் கிடந்து தவிக்கும் முதலையாக மாறுவாய் என்று சபித்து விட்டார். அவன் தவறினை உணர்ந்து சாப விமோசனம் அளிக்க வேண்டினான். மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் பட்டு உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று அருளினார். இவ்வாறு யானைக்கு திருமால் அருளிய தலமே கபிஸ்தலமாகும். ஆஞ்சநேயருக்கும் அருள் பாலித்த தலம் என்பதினால் இத்தலத்திற்கு கபிஸ்தலம் என்ற பெயரும் வந்தது. கபி என்றால் குரங்கு என்றும் கூறுவர். பூரண சரணாகதி அடைந்த கஜேந்திரனை பெருமாள் காப்பாற்றியது போல மாம் ஏகம் சரணம் ரஜ என்று அவர் கூறியபடி அவர் அடி சரணம் அடையும் தன் பக்தர்கள் அனைவரையும் அவர் காப்பாற்றுவார் என்பதே இந்த கஜேந்திர மோட்சம் நமக்கு உணர்த்தும் பாடம். எல்லா வைணவ தலங்களிலும் சித்திரை பௌர்ணமி அன்று கருட சேவையுடன் கஜேந்திர மோட்சம் சிறப்பாக நடைபெறுகிறது. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி என்றும் சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் சரணாகதி என்றும் சந்தோஷம் தந்திடுவாய் சரணாகதி. சரணாகதி என்றும் சரணாகதி, சர்வோத்தமன் திருபாதம் சரணாகதி.
மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் பத்து புள்ளபூதங்குடியில் அமைந்துள்ள வல்வில் ராமர் பொற்றாமரையார் கோவில் பற்றிய தல வரலாறுடன்.